இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவின் ஹிஸ்டரி பத்தி தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் கதையை திரையில் காண்பிக்க வேண்டும் என்று பலரும் முயற்சித்தார்கள். இந்த முயற்சி செஞ்சவங்களதான் உலக சினிமாவின் ஃபாதர்ஸ்னு சொல்றாங்க. இதுல நம்ம இந்தியாவை சேர்ந்த தாதா சாஹிப் பால்கே என்றவரு ராஜா ஹரிச்சந்திரன்ற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் பண்றாரு. இவரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்ட நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் நடராஜ முதலியார் கீச்சகவதம் அப்படின்ற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் பண்றாரு. தமிழ் சினிமாவை கோலிவுட்னு பேர் வச்சதுக்கும் இவர் தான் காரணம். இந்த பேருக்கான காரணம் பாத்தீங்கன்னா, அதிகமா வணிகம் செய்யற கோடம்பாக்கத்தையும் அதிகமா படங்களை தயாரிச்சு வெளியிடுற ஹாலிவுட்டையும் இணைச்சு கோலிவுட் அப்படின்னு பேர் வச்சாரு. தமிழ் சினிமாவின் வளர்ச்சியை பாத்தீங்கன்னா, மேடை நாடகங்களை மட்டுமே பார்த்து வந்த நம்ம மக்களுக்கு, நம்மளுடைய மக்களுக்கு நடராஜ முதலியார் வெளியிட்ட கீச்சகவதம், லவகுசா, ருக்மணி சத்யபாமா, மஹிராவணா இந்த படங்கள் எல்லாமே புது அனுபவத்தை கொடுத்துச்சு. நாடகங்கள்ல புராண கதைகளை மக்கள் தொடர்ந்து பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய சலிப்பு தன்மையை கொடுத்து, புராண கதைகளை தாண்டி பல கதைகளை சினிமாவில் பார்க்கும்போது மக்களுக்கு அது அதிக இருப்பை கொடுத்து, அன்றாட வாழ்க்கையின் நிகழ்வையும் சில கற்பனைகளையும் சிந்திக்கும் வகையில் கொடுத்ததால மக்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆச்சு. மக்களும் கூட்ட கூட்டமா தியேட்டருக்கு வர ஆரம்பிச்சாங்க. இதுவே ஒரு பெரிய தொழிலாகவும் உருவெடுத்துச்சு. எம்ஜிஆர், சிவாஜி போன்ற பெரிய நடிகர்களுக்கு முன்னாடியே முன்னோடியா திகழ்ந்தவர் தான் தியாகராஜ பாகவதர். இவர் தான் தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார். அவரை தொடர்ந்துதான் எம்ஜிஆர், சிவாஜி போன்ற பலரும் திரையில் ஆளுமையுடன் இருந்தாங்க. இவங்களுக்கு அடுத்துதான் ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன் போன்றவர்கள் மக்களுடைய மனசுல ஆழமா ஈர்க்கப்பட்டாங்க. திரைப்படங்கள்ல அநியாயத்தை பார்த்தா பொங்குறதும் தப்பு செஞ்சா தண்டிக்கிறதும் இதை திரைப்படங்கள்ல பார்த்த மக்கள் அவங்கள தலைவர்களாவே ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தமிழ் சினிமாவின் முதல் கருப்பு ஹீரோன்னு சொல்லப்படுற நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் பள்ளி பருவத்தையே முடிக்காத கமல்ஹாசனும் தமிழ் சினிமாவில ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க கூடவே சத்யராஜ், விஜயகாந்த் எல்லாருமே அவங்களுக்கான தனி முத்திரைய பதிக்க ஆரம்பிச்சாங்க. அவர் கூடவே தமிழ் சினிமாவில எந்த பேக்ரவுண்டும் இல்லாம தன்னுடைய தனி திறமைய நம்பி ஒரு ரசிகர் கூட்டத்தையே ஏற்படுத்தினாரு நம்ம ஏ கே. இவர்களுக்கும் நிகரான ரசிகர்களை கொண்டவர் தான் நம்ம பிரசாந்த் அவர்களும். இன்றைய காலகட்டத்துல தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன், ரவி மோகன், விஜய் சேதுபதினு இப்படி பல முன்னணி நடிகர்கள் வலம் வந்துட்டு இருக்காங்க. வளர்ந்து வரும் நடிகர்கள்ல கவின், மணிகண்டன், ஹரிஷ் கல்யாண் போன்ற நடிகர்கள் வெளிப்படையாக காணப்படுறாங்க. மேலோட்டமா மட்டுமே விவாதிப்பதால பல முன்னணி நடிகர்களை பத்தி நம்மளால சொல்ல முடியல. காலகாலமா இந்தியாவே வியந்து பார்த்துட்டு இருந்த தமிழ் சினிமா இப்ப கொஞ்ச காலமா தொய்வடைஞ்சிட்டு இருக்கு. பிற மொழி படங்கள் இங்க ஆதிக்கம் செலுத்துவதையும் நம்மளால காண முடியுது. மீண்டும் தமிழ் சினிமா உச்சக்கட்ட நிலையை அடையணும்னு ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் எதிர்பார்க்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ் சினிமா மீண்டும் வளருமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்க ஃபேவரட் மூவியை கமெண்ட்ல சொல்லுங்க.